It's about சினிமாலைக்கு இந்த அப்டேட் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Vj Parvathy வந்து கார்டன் ஏரியாவில் ரொம்பவே தனியாக அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து தனியாக பேசிகிட்டு இருந்தவங்க வந்து பார்க்க முடிஞ்சுது. அவங்க தனியாக பேசும்போது அவங்களுக்குள்ளே வந்து என்ன சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னா, நாம் வந்து அடியெல்லாம் இடி மாதிரி வாங்கிக்கிட்டு இருக்கோம் இந்த வீட்டுக்குள்ளே. ஸோ எனக்கு டிஸ் அதாவது எந்த விஷயத்துக்கு நம்ம டிஸ்டர்ப் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நம்ம டிஸ்டர்ப் ஆகவே கூடாது, இதெல்லாம் தேவையே இல்லாதது அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே எல்லா விஷயத்தையும் வந்து நாம் தான் வந்து காட்டுறோம் மக்களுக்கு, பட் எல்லாத்தையும் வந்து நாம் தான் ஓன் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து எல்லாத்தையும் வந்து ஓன் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து குரூப்பாக வந்து ஒரு சில கேம்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து ஆட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அந்த இடத்துல நம்மளோட கருத்தை வந்து சொல்லலாம். ஸோ மற்றபடி குரூப்க்கு என்ன ஒரு விக்ட்ரி தேவையோ என்ன ஒரு வெற்றி தேவையோ அதுக்கு வந்து அங்கமாக வந்து நம்ம இருந்துக்கலாம். ஸோ அதை மட்டும் நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். ஒரு குரூப் கேம் வரும்போது அதுக்கு வந்து ஒத்துழைச்சி நம்ம வந்து ப்ளே பண்ணிக்கலாம், அதை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனியாக பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா டீம் வின் பண்ணணும், அதுதான் நம்ம மைண்ட் செட்டாக இருக்கணும் அந்த மாதிரி குரூப் ஆடும் போது அப்படிங்கிற மாதிரி நான் அதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது உள்ளே இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா Kani அக்காவும் Ramya வும் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வந்தாங்க. அப்போ வந்து அவங்க தனியாக பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போது ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க என்ன பண்ணுறாங்க அவங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது இல்லை அவள் பாட்டு பாடிட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருமே அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு உடனே வந்து Ramya வந்து நான் வெளியே போய் பார்க்குறேன் என்ன என்ன பே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப கேஷுவலாக போய் அப்புறம் என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கு தனியாக நானே வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இங்கெல்லாம் ஒவ்வொருத்தட்டையும் ஏதாவது போய் சொன்னோம் அப்படின்னா அவங்க அவங்களுக்கு சாதகமாக தான் பேசுகிறாங்களே தவிர இங்கே எதுவும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் தாட்ஸை வந்து எனக்கு வர தாட்ஸை நானே வந்து தனியாக பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல உடனே Ramya இருந்துட்டு ஆமாம் ஆமாம் நாம் நமக்கே பேசிக்கிறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் கெமியும் கனியக்காவும் அவங்க உள்ளே வராங்க. அவங்க வெளியன்ட்டு வெளியே வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்து உள்ளே போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஃபர்தராக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்கிற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.